தமிழுக்கு சிறந்த தொண்டாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இயற்பெயர் துரைமாணிக்கம். 1933 முதல் 1995 வரை. தந்தையார் துரைசாமி, தாயார் குஞ்சம்மாள். பிறந்த ஊர் சமுத்திரம், சேலம் மாவட்டம். தொடக்க கல்வி. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் துரைமாணிக்கம் அவர்கள் தொடக்க கல்வி சேலத்தில் ஆத்தூரில் அமைந்தது. தன் 9ஆம் வயதில் குழந்தை என்னும் பெயரில் கையெழுத்து ஏட்டை தொடங்கியவர். 10ஆம் அகவையில் அருணமணி என்னும் புனைப்பெயரில் மலர்காடு என்னும் கையெழுத்து ஏட்டினை தொடங்கினார். இவ்விதழுக்கான ஓவியங்களும் அவரே வரைந்தார். மல்லிகை, பூக்காரி, இயற்கையும் தமிழும், பகுத்தறிவு திங்களிதழில் வெளியீடு எனும் பாவியங்களை பள்ளி பருவத்தில் இயற்றினார். திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம் நடத்திய தூவல் வன்மையா நாவன்மையா என்ற பட்டிமன்றத்தில் பங்கேற்று தூவலே வன்மை என உரையாற்றி பரிசுகளை வென்றார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் உயர்கல்வி சேலம் நகராண்மை கல்லூரி, தற்போது சேலம் அரசினர் கலைக்கல்லூரியில் பயின்றார். அங்கு ஞா. தேவநேய பாவாணர், உலக ஊழியனார், காமாட்சி குமாரசாமி உள்ளிட்டோரின் மாணவராக தமிழறிவு பெற்றார். அரசு பணியும் தென்மொழி இதழ் தொடக்கமும். 1952 முதல் 1954 வரை சேலம் கூட்டுறவுத்துறை இளநிலை ஆய்வராகவும் கணக்காய்வாராகவும் பணியாற்றினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஒசூர் அருகே அஞ்செட்டி என்னும் சிற்றூரில் வனத்துறையில் எழுத்தராக பணியாற்றினார். 1954 இறுதியில் பாண்டிச்சேரிக்கு சென்று அஞ்சல் துறையில் எழுத்தராக 5 ஆண்டுகள் பணியாற்றினார். 1959இல் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அகரமுதலித்துறையில் பணியேற்று பாவாணரின் விருப்பப்படி ஆகஸ்ட் 1, 1959 அன்று தென்மொழி என்றும் இதழை தொடங்கினார். அரசு பணியில் இருந்ததால் இவர் இயற்பெயரான துரை மாணிக்கம் என்பதை விடுத்து பெருஞ்சித்திரன் என்னும் புனைப்பெயரில் எழுதினார். இவருடைய சிறப்பு பெயர்கள் பாவலரேறு, தற்கால நக்கீரர். இவருடைய படைப்புகள் கொய்யாக்கனி, ஐயை, பாவிய கொத்து 2 தொகுதிகள், என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, அருவருத்திருக்கூத்து, கனிச்சாறு 8 தொகுதிகள், நூறாசிரியம், கற்பனை ஊற்று கட்டுரைகள், உலகியல் 100 பள்ளிப்பறவைகள். இவருடைய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். சிறப்புகள்: உலக தமிழ் முன்னேற்றக் கழகத்தை தொடங்கினார். மொழி ஞாயிறு, தேவநேய பாவாணரின் கொள்கைகளை பரக்கும் தலை மாணாக்கர் ஆவார். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. தமிழ் மொழியின் வளர்ச்சியை விட தனக்கென தனியான ஒரு வளர்ச்சி இல்லை என்று பாடியவர் பெருஞ்சித்திரனார். Thank you. Subscribe for more videos. Thank you.